ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா YouTube channel. எங்களோட சேனலுக்கு வந்து முத முதல்ல எங்களோட வீடியோ வந்து பார்க்குற நீங்கள் வந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கு வந்து எங்களோட வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு கீரை புட்டு தான் செய்ய போகிறோம். கோதுமை அவிச்ச கோதுமை மாவில் கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், கத்தரிக்காய் எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக கொண்டு வரும். இதை வந்து நீங்கள் அரிசி மாவிலையும் வந்து செய்யலாம். எந்த நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மாவில் செய்யலாம். நாங்கள் இப்போ இதில் கோதுமை மாவெல்லாம் எடுத்து செய்திருக்கிறோம். ஓகே, இந்த இதை நாங்கள் எப்படி செய்கிறோம், என்ன மாதிரின்னு சொல்லி எங்களோட வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் மூன்று சுண்டு அவிச்ச கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம். கீரை ஒரு பிடி கீரை எடுத்திருக்கிறோம். தேங்காய்ப்பு தேவையான அளவு எடுத்திருக்கிறோம். உப்பு எடுத்திருக்கிறோம், தேவையான அளவு எடுங்கோ. வெங்காயம் ரெண்டு பம்பா வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருக்கிறோம். பச்சை மிளகாய் வந்து எங்களுக்கு உரைப்புக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் ஒரு சின்ன மிளகாய் தான் ஒரு அஞ்சு எடுத்து சின்னதாக வெட்டி இருக்கிறோம். ஒரு கத்தரிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் மாவு வந்து குழைச்சி கொள்ள போகிறோம். தேவையான அளவு சுடு தண்ணி உப்பு போட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, குழைச்ச மாவு வந்து ஆறிட்டுது பாருங்க. நாங்கள் இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அப்போ தான் எல்லாம் உப்பு தண்ணி எல்லாமே மாவோட வடிவா எல்லாம் கலாபடும்ன்றதுக்காக இப்படி இப்படியாக பிடிச்சி வையுங்கோ. வச்சுட்டு பேருந்து எல்லாத்தையும் உருத்துங்கோ. நாங்கள் ஏற்கனவே ஒரு அரிசி மா புட்டு குழல் புட்டா வைக்கிற வீடியோலையும் வந்து நாங்கள் அப்படி சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. நாங்கள் விட்ட தண்ணி பாருங்க, எல்லாம் அளவாக காணமாக வந்திருக்குது, கணக்காக வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை குத்தி கொள்ள போகிறோம். எல்லாத்தையும் குத்தி போட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் வடிவாக சின்ன சின்ன துண்டுகளை துவல்களை எல்லாம் குத்தி எடுத்து கொண்டுட்டோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேங்காய் பூவை போட்டுக்கொள்ள போகிறோம். வெட்டி வச்சிருக்கிற கீரையையும் போட்டுக்கொள்கிறோம்.
வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இதுகளுக்கெல்லாம் உப்பு போடையில, ஏன்னா நாங்கள் போட்டுற மாவுக்குள்ளே கலந்த உப்பு வந்து நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் போட்டுக்கிறோம். எல்லாம் கலந்து போட்டு அவிச்சிட்டு சாப்பிடக்குள்ள எல்லாம் ஓகேயாக இருக்கும். வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போட்டுக்கொள்கிறோம். வெட்டி வச்சுருக்கிற கத்தரிக்காயையும் போட்டுக்கொள்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலப்பம். சின்ன ஒரு வேலை, ஆனால் நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி உண்மையாக இந்த சாப்பாடு நல்லா இருக்கான்றதை வந்து செய்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. நாங்கள் அன்றைக்கு அரிசி மா புட்டு குழல் புட்டு அவிச்ச நேரம் தேங்காய் போட சீனி போட்டு கலந்து குழல் புட்டை வச்சாங்க. சில பேர் வந்து சீனி போடுற இல்லை, தனியாக தேங்காய் பூ மட்டும்தான் போட்டு செய்கிறவ. விருப்பப்பட்டால் நீங்கள் சீனியும் போட்டு செய்யலாம். இதுக்கும் நாங்கள் போட்ட மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய், கத்தரிக்காய் கத்தரிக்காய் வந்து போடாமலும் செய்யலாம். நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கலந்துட்டோம். நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் குழச்ச மாவை வந்து நீத்துப்பட்டிக்குள்ள வந்து போட்டுக்கொள்கிறோம்.
பிள்ளைங்க பாட்டு போகுது. இருங்கோ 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 இருங்கோ.
ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு அவிச்சிட்டு ரக்கும் போது உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பாருங்க, புட்டு அவிஞ்சிட்டது. நான் ரக்கி கொண்டு வந்துட்டேன். கிண்ணத்துக்கு வந்து கொட்டி கொள்கிறேன். நாங்கள் வந்து இப்படி உருத்தி போட்டு ஆற விடுவோம். நல்ல வாசம் வருது. வெங்காயம் எல்லாம் போட்டதானே நல்ல வாசனையாக கிடக்குது. நாங்கள் மிச்சத்தையும் வந்து விட்டு வச்சுட்டு ரக்கி போட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் ரெண்டாம் தடவை வச்சதை வந்து ரக்கி கொள்கிறோம்.
Mommy.
Do. Two, two, mommy. Cook. G g g g g g g.
எங்கள்ட கீரை புட்டு ரெடி ஆயிட்டுது.
Boop.
இப்போ நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கொள்ள போகிறேன், சாப்பிட போகிறோம். ஆனாலும் சின்ன பிள்ளைகள் இருக்கிறாக்கள் வந்து மிளகாயை வந்து போடாமல் எடுத்து அவைகளுக்கு குறும்பா கொடுங்கோ. மிளகாய் போட்டு சாப்பிட்றது பெரியாக்கள் வந்து போட்டு சாப்பிடலாம்.
Hey.
நல்லா இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கோ. சுட சுட சாப்பிட தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எங்கென்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.
Bye.